கோவையில் செயல்படும் ஜீவசாந்தி அறக்கட்டளை அன்பாலயம் வளாகத்தில் அமைக்கப்பட்ட புதிய பாட்காஸ்ட் ஸ்டுடியோவை தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி திறந்து வைத்தார். கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் பல்வேறு சமூக நலப்பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை கரும்பு கடை சேரன் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஜீவசாந்தி அறக்கட்டளையின் தலைமை அலுவலகமான அன்பாலயம் வளாகத்தில் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய பாட்காஸ்ட் ஸ்டுடியோ துவக்க விழா ஜீவசாந்தி அறக்கட்டளை நிர்வாகிகள் சலீம் மற்றும் அஷ்ரப் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டு புதிய பாட்காஸ்ட் மையத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக குருஜி சிவாத்மா, தமிழக வெற்றிக்கழக கோவை மாவட்ட செயலாளர்கள் விக்னேஷ், பாபு மற்றும் சன்ஸ்மார்ட் சரவணன், ஜாக் ஷெரீப், ஹக்கீம், ஜீவசாந்தி சஹானாஸ், உமா, பசுகில்லா கோவை அறக்கட்டளை கோவை இப்ராஹிம், பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர், ஹைதர் அலி, திப்பு சுல்தான், பள்ளிவாசல் பொருளாளர் வழக்கறிஞர் இஸ்மாயில் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். ஜீவசாந்தி அறக்கட்டளைக்கு வரும் பல்வேறு அமைப்பினர்களின் கருத்துக்களை பதிவு செய்யும் வகையில் புதிதாக துவங்கப்பட்ட பாட்காஸ்ட் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி தமது வாழ்த்துரையில் பேசுகையில், மதங்களை கடந்து அனைத்து சமூகத்தினரும் இணைந்து ஜீவசாந்தி அறக்கட்டளையில் செய்து வரும் சமூக நலப்பணிகளை தாம் பாராட்டுவதாக தெரிவித்த அவர், இதுபோன்ற புதிய செயல்பாடுகள் தன்னார்வலர்களுக்கு மேலும் ஊக்கமளிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நான் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது, இந்தியாவில் வந்து சில பேர் ஒருத்தர் வந்து மதத்தால பிரிக்க நினைக்கிறாங்க. ஆனால் அந்த இன்னைக்கு ஒட்டுமொத்த சமூகத்தையும் இங்கே வந்து ஒற்றுமையாக இங்கே படுத்தியிருக்கிறது சலீம் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாமியார் வந்தார், ஒரு கிறிஸ்டின் இருக்கிறாரு, ஒரு இமாம் இருக்கிறாரு, ஒரு இயக்கங்கள் தாவேக்கால இந்த மாதிரி ஜமாத் தலைவர் இருக்காரு, எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க. இதுதான் ஒரு சமூக ஒற்றுமைக்கு இன்றைய இந்தியாவுக்கு இதுதான் தேவைங்கிறத நம்ம வந்து மக்களுக்கும் நம்மளை பிரிக்கிறவங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு விழாவாக இங்கே நடக்கிறது வந்து ஒரு பெரும் மகிழ்ச்சியா இருக்குது. கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி கூட சலீம் பாய்க்கு நான் வந்து எப்பவுமே வந்து விருதுக்கு எப்பவுமே நானும் வந்து 2 வருஷமா முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். இந்த முறை சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் விருது வேண்டாம், நீங்க விருது கொடுக்கிற இடத்துல இருக்கிறீங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா சமூக சேவை அப்படிங்கிறது வந்து எல்லாருமே செஞ்சிட முடியாது. ஒரு 100 கோடி வச்சிருப்பாரு, 1000 கோடி வச்சிருப்பாரு, எல்லாருமே சமூக சேவை. இறைவன் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவங்கள மட்டும்தான் வச்சு இறைவன் வந்து இந்த சமூக சேவை செய்ய முடியும். அப்பேற்பட்ட ஒரு சமூக சேவை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கீங்க. இப்போ குருஜி வந்தாரு, நம்ம விக்னேஷ், பாபு, சரவணன், அப்புறம் ஜமாத்து செயலாளர் பொருளாளர், பல்சமயம் எத்தனை பேர் வந்திருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சமூக ஒற்றுமைக்கு இன்னைக்கு வந்து ஜீவசாந்தி ஒரு இன்னைக்கு வந்து ஒரு முன்னோடியா இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு வந்து விருதெல்லாம் வந்து அரசாங்கமே பார்த்து பத்மஸ்ரீ விருது கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையை நான் வந்து பல்வேறு இடத்துல உங்களுக்கு நான் வந்து வச்சிருக்கிறேன். கட்டாயம் நீங்கள் விருது பெறுவீர்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு விருது கொடுப்பீர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சிருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு சமூகம் வந்து ஜாதி.
ஜீவசாந்திக்கும் எங்கிருந்து பழக்கம் அப்படிங்கிறத சும்மா 2 நிமிஷத்துல தானே, அந்த 2 நிமிஷத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து கருப்புசாமி எனக்கு ஒரு அறிமுகம் ஆகும்போது சலீம்.